Hi friends, welcome to Up and Down Tamil. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி ஏழு, அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களை நம்ம வரிசைப்படுத்தி அமைக்க வேண்டும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அதாவது ஒழுங்கற்ற முறையில் அந்த சொற்கள்லாம் இருக்கும், மாறி மாறி இருக்கும். அதை ஒழுங்கான முறையில் வரிசைப்படுத்தணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடியது. பகுதி பார்த்தீங்கன்னா ஏழு இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸாக எழுதி அனுப்பலாம். அது மட்டும் இல்லாமல் வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும், இறுதியாக விடைகளும் கொடுக்கப்படும். அதாவது சரியான முறையில் வரிசைப்படுத்திய சொற்கள் அனைத்தும் அடங்கிய விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். வாங்க, பகுதி ஏழு வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பார்க்கலாம்.
இன்று நாம் வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி ஏழு, அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை, காலாட்படை. இந்த நான்கு சொற்களும் நால்வகை படைகள் என்ற ஒன்றில் அடங்கும். ஆனால் சொற்கள் வரிசை முறையில் அமையாமல் மாறி மாறி உள்ளன. சொற்களை வரிசைப்படுத்துங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் மாவட்டம், நாடு, வட்டம், மாநிலம். இந்த நான்கு சொற்களையும் சிறிய அமைப்பிலிருந்து பெரிய அமைப்பில் வரிசைப்படுத்த வேண்டும். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு விடை கிடைக்கும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் முன்பனிகாலம், இளவேனிற்காலம், கார்காலம், குளிர்காலம், முதுவேனிற்காலம், பின்பனிகாலம். இங்கு ஆறு சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஆறு சொற்களும் பெரும்பொழுது என்ற ஒன்றில் அடங்கும். விடைகளை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் நண்பகல், வைகறை, மாலை, காலை, யாமம், ஏற்பாடு. இந்த ஆறு சொற்களும் சிறுபொழுது என்ற ஒரே தன்மையில் அடங்கக்கூடியன. ஆனால் சொற்கள் மாறி மாறி உள்ளன. சொற்களை வரிசைப்படுத்துங்கள், சிறுபொழுது அதற்கான விடை கிடைக்கும். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி ஏழு, வார்த்தைகளை வரிசைப்படுத்துக. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு. இந்த நான்கு சொற்களும் நால்வகை குணங்கள் அல்லது நாற்குணம் என்ற ஒன்றில் அடங்கக்கூடியன. சொற்கள் மாறி மாறி உள்ளன. சொற்களை வரிசைப்படுத்தினால் நால்வகை குணம் அல்லது நாற்குணம் என்பது கிடைக்கும். விடைகளை கமெண்ட் பாக்ஸிலும் எழுதி அனுப்பலாம். வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி ஏழு, அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் முல்லை, பெருந்திணை, மருதம், கைக்கிளை, நெய்தல், குறிஞ்சி, பாலை. இங்கு ஏழு சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஏழு சொற்களும் இடம் மாறி உள்ளன. ஏழு சொற்களையும் வரிசைப்படுத்தினால் அகத்திணை என்ற ஒரே தன்மையில் வரக்கூடிய சொற்களாக ஏழு சொற்களும் அமையும். நீங்கள் விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் நாம் வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி ஏழு அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது சரியான முறையில் வரிசைப்படுத்திய விடைகளை பார்க்கலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை அறிந்து கொள்ளலாம். வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி ஏழு, அதற்குரிய விடைகளை இப்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாவிற்கான விடைச்சொற்கள் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை. இங்கு நான்கு சொற்கள் சரியான வரிசை முறையில் அமைந்துள்ளன. இந்த நான்கு சொற்களையும் சேர்த்து நால்வகை படைகள் அல்லது நாற்படைகள் என்ற ஒன்றில் அமைக்கலாம். நால்வகை படைகள் என்பது யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை. சரியான வரிசை முறை. உங்கள் விடைகளை இங்கு ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடைகள் வட்டம், மாவட்டம், மாநிலம், நாடு. நாம் வினாவில் கூறியிருந்ததைப் போல இந்த விடையானது சிறிய அமைப்பிலிருந்து பெரிய அமைப்பிற்கு கொண்டு செல்லக்கூடியது. அதாவது வட்டம் சிறியது, மாவட்டம் அதைவிட பெரியது, மாநிலம் அதைவிட பெரியது, நாடு என்பது மூன்று சொற்களையும் விட பெரியது. உங்கள் விடைகளை இங்கு ஒப்பிட்டு பார்க்கலாம்.
அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான விடை சொற்கள் கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். இந்த ஆறு சொற்களும் சரியான வரிசை முறையில் அமைந்து பெரும்பொழுது என்ற ஒரு தன்மையில் வரக்கூடியன. பெரும்பொழுது என்பது இந்த ஆறு சொற்களும் சரியான வரிசை முறையில் அமைந்துள்ளது. நீங்கள் இவ்வாறு சரியான விடையினை கண்டுபிடித்தால் ஒப்பிட்டு பார்க்கலாம். வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி ஏழு. அதற்குரிய அடுத்த வினாச்சொல்லிற்கான விடைகள் காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. இந்த ஆறு சொற்களும் சிறுபொழுது என்ற ஒரே தன்மையில் அடங்கக்கூடியன. இங்கு சரியான வரிசை முறை அமைந்துள்ளது. நீங்கள் இந்த வரிசை முறையில் விடையை கண்டுபிடித்திருந்தால் இங்கு ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடைகள் அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு. இந்த நான்கு சொற்களும் நால்வகை குணம் அல்லது நாற்குணம் என்ற ஒரே தன்மையில் அடங்கக்கூடியன. இங்கு சரியான வரிசை முறையில் அமைந்துள்ளது. நாற்குணம் என்பது அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு ஆகும். நீங்கள் உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி ஏழு. அதற்குரிய இறுதியான வினாவிற்கான விடைகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. இங்கு ஏழு சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஏழு சொற்களும் சரியான வரிசை முறையில் அமைந்து அகத்திணை என்ற ஒரே தன்மையில் அடங்கக்கூடியவையாக உள்ளன. அகத்திணைகள் என்பது இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஏழு சொற்களும் ஆகும். இவ்வாறு நீங்கள் விடைகளை கண்டுபிடித்திருந்தால் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இன்று நாம் பகுதி ஏழு வார்த்தைகளை வரிசைப்படுத்துக அதற்குரிய வினாக்களையும் சரியான முறையில் வரிசைப்படுத்திய விடைகளையும் பார்த்தோம். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.